நல்லது.
இது என்னது?
இது
தூதுவளை.
தூதுவளை.
இது குப்பைமணி.
இது குப்பைமணி.
குப்பைமேனி. இது கோவை இலை.
கோவை இலை.
இது முடக்கொத்தான்.
இது முடக்கத்தானா?
ஆமா, இது துளசி.
இது துளசியா?
இது முடக்கொத்தான்.
இது முடக்கத்தானா?
ஆமா, இது ஆதிநாராயணன்.
இது ஆதிநாராயணன்.
இது இது ஆதிநாராயணன்.
நானு. ஆஹா.
இதெல்லாம் போட்டு சுக்கு போட்டு தய குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அப்பாவுக்கு சளி பிடிச்சிக்குதுல்ல, இதெல்லாம் வச்சு கொடுக்கலாமா?
எனக்கு அப்பாக்கு வச்சு தெரியாயா?
ம், சரிடி தங்கம்.
ஏன் இல்லைன்னா துணி காட்டு.
ம்.
காட்டு.
இரு, இரு.
காட்டா.
உருவணும் தலை.
தண்ணி என்னது அது? காட்டு எனக்கு.
ஆதிநாராயணன் சொல்லு.
ஆதிநாராயணன்.
காட்டு, அம்மா காட்டு, எடுத்து என்ன அதுன்னு காட்டு.
இது ஆதிநாராயணன்.
திருப்பு.
ஆதி ஐரன் தான்.
எதுக்கு சாப்பிடணும்?
ஆதிநாராயணன் தான். குழம்பு வச்சு சாப்பிடணும்.
குழம்பு வைக்க போகிறோம். ஆதிநாராயணன் ஒரு புடி, இந்த குப்பைமணி ஒரு ஒன்று, தூதுவளை ஒன்று, துத்தி இலை, துளசி, முடக்கொத்தான், நாவுரி, இதை போட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு மிளகு, ஜீரகம், பூண்டு, சுக்கு ரெண்டு போட்டு வதக்கி எடுத்து அரைச்சி புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு சாப்பிட்டா மூட்டு வலிக்கு, இடுப்பு வலிக்கு, கை கால் வலி, சளி, இருமல் எல்லாம் சரியாகும். 2 கரண்டி எண்ணெய், கடுகு ஒரு ஸ்பூனு, வெள்ளைக்கடுகு எடுக்கல, சுக்கு, வெள்ளைக்கடுகு சொல்ல மறந்துட்டேன், மிளகு, பூண்டு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, இதை போட்டு அப்படியே வதக்கணும். கறிவேப்பிலை, கறிவேப்பிலை போட்டுமா, தழையை போட்டு அப்படியே இதில் வதக்கணும்.
வதக்கிட்டு
இது எப்படிம்மா ஃபுல்லாக வதக்கணுமா இல்லை பாதி வதக்குனா போதுமா?
ஃபுல்லாக வதக்கி நல்லா வதங்கட்டுன்னு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு புளி கரைச்சி ஊற்றி உப்பு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் குடிக்கலாம். சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சி சாப்பிட்லாம். நான் தான் சொல்லிட்டேனே நல்லா.
சொல்லிட்டீங்க.
தழையை அரைச்சாச்சு. தழையை அரைச்சி இதில் ஊற்றிக்கணும். புளி கரைச்சி ஊற்றி இந்த புளியை கரைக்கிறேன். புளி கரைச்சி ஊற்றணும். புளியை ஊற்றிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு ஆல்ரெடி சுக்கு மிளகு ஜீரகம் போட்டுக்கிறோம். அதனால் காரமாக இருக்குன்னு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு புளி கரைச்சி ஊற்றி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இரு அப்புறம் வச்சுக்கலாம். கூட்டி வைக்க போகிறேன். எண்ணெய் 2 கரண்டி ஊற்றி கடுகு போட்டு ஒரு வெங்காயம் நசுக்கி போட்டு
வேற துணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் எல்லாமே எடுத்துக்கிட்டோம்.
வெங்காயம் வதக்கியாச்சு. தக்காளி போடணும். ஒரு தக்காளி போட்டு வெங்காயம் வதக்கியாச்சு, தக்காளி வதங்கியாச்சு. குழம்பு ஊற்றுவோம். தழை குழம்பு ஊற்றுவோமா? தழை குழம்பு, தழை குழம்பு ஊற்றியாச்சு. குழம்பு கொதிக்கிட்டுன்னு
தோசை சாப்பிடலாம்.
எடுத்து சாப்பிடுவோம்.
தோசை.
தழை குழம்பு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடணும். தழை குழம்பு ரெடி, கொதிக்கிட்டோம். சாப்பாடு ரெடி, தழை குழம்பு ரெடி. சாப்பாடு போடுவோம். தழை குழம்பு ஊற்றுவோம். முடக்கத்தான் ஆதிநாராயணன் தழை குழம்பு ரெடி.
சாமி, நீ வீடியோக்காக பேசுகிற மாதிரி இருக்கு.
ரெடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாமி வாங்க, Thanmadhi Kanna வாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி சரியாகும், சளி.
ம்.
இந்தா சாமி.
சாமி, நீங்கள் என்ன டாக்டரா இருக்கீங்க சாமி?
ஆமா சாமி, சாப்பிட்டு பாருங்க சாமி. சாப்பாடு ரெடி. இந்தா சாமி.
சூடாக இருக்கு, சூடு.
சூடாகுது சாமி. சுட சுட சாப்பிடணும் சாமி, அப்பதான் கேட்கும். இந்தா சாமி.
சாமி, நீ ஒரு ரூபா வாங்கி சாமி.
இந்தா சாமி, இந்தா சாமி, இந்தா சாமி.
சாமி, ஒரு ரூபா வாங்கி சாமி.
தாய் குழம்பு சாமி ரெடி சாமி. சாமியே சரணையப்பா. நல்லா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்கு சாமி.
சூப்பர் சாமி. இந்தா சாமி.
நல்லா காட்டாரு சாமி.
சூப்பர் ரெடி சாமி.
ம்.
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 Thanmadhi Kanna, நீங்கள் ஒரு வாய் வாங்கிக்கோங்களேன்.
சாமி, இன்னைக்கு ஒரு புடி சொல்லு.
இந்தா சாமி, உனக்கு ஒன்று.
தன்மதி சாமி.
சாமி, நீ ஒரு வாய்.
இந்தா சாமி. உப்பு கம்மி சாமி.